சமீபத்தில் ஆடியோ லான்ச்சில் பேசி என்ன படம்லாம் வைரல் ஆகுதோ அந்த படம்லாம் ஊற்றி மூடி மனுஷனை பெருசாக சோதிக்குதுங்கிறதுக்கு சமீபத்திய வந்த எல்லா படங்களும் உதாரணம். மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு அந்த தக்லப் வந்து அந்த நாக்காலே கெட்டு போனதுங்கிற மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குபேரன், அதாவது வந்து தெலுங்கு டைரக்டருக்கு வந்து ஒரு கங்கணம் கட்டிட்டு வந்துட்டு அவங்களுக்கு மொதல் படம் ஹிட்டு கொடுத்துட்டு அடுத்த படத்தை வந்து தமிழ் ரசிகர்களில் கொல்லுவோம் அப்படின்னு ஏற்கனவே பிச்சைக்காரன் கதை அம்சத்தை வச்சு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்து விஜய் ஆண்டனி ஒரு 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 பேட்டர்ன் ஆஃப் படத்தில் வந்து ஹீரோ பிச்சை எடுக்கிறதா வர்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு பேட்டர்னில் படம் வந்திருந்தாலும் இது ஒரு வித்தியாசமான மையப்புள்ளியை பிடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி தமிழில் வந்து ஒரு 3.5 மணி நேரம் கிண்ண பெரும் மசாலாவாக தான் ஆகிப்போச்சு. இந்த படத்தை கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருந்தாங்கன்னா கூட உட்காந்து பார்த்துக்கலாம். என்ன எண்ணத்தில் உணர்வுகளை கொடுக்குறேன், உணர்வு புலம்புகளை கொடுக்குறேன்ட்டு அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டிலலாம் அந்த அந்த கர்ப்பிணி பெண்ணை தூக்கிட்டு ஓடும்போது ஒரு சாங்கை போட்டு வருது. இதெல்லாம் தெலுங்கு படத்தில் வந்து ஒர்க் அவுட் ஆகும். தமிழ் படத்தில் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகல. தேட்டரில் வந்து கதறாங்க, கண்ணீர் விடுறாங்க, ஐயோ எங்களை தேட்டரை திறந்து விடுங்க நாங்கள் ஓடுறோம் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு தான் வந்து நிற்கிறது. குபேரன் ஒரு சூழ்நிலையில் வந்து வந்து மரியாதையும் ஞாபகப்படுத்துது. ஓடுறார் ஓடுறார் ஓடுறார், தனுசு காலில் முள்ளு குத்துது, கண்ணில் இது பண்ணுறாரு, அந்த ஹீரோவை போட்டு புழிஞ்சு கஷ்டப்படுற மாதிரி ஒரு அவார்ட் ஃபிலிம் எடுக்கிற மாதிரி எடுத்து வச்சு கதை ஒன்லைன் இதுதான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லைனாக பார்க்கும்போது கதை ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. அதாவது வந்து ஒரு வங்கக்கடலில் ஒரு பெட்ரோலிய டேங்க் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதை வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி வந்து கவர்மெண்ட்டுலேருந்து ஆட்டை போட நினைக்கிது. அதுக்கு 1 லட்சம் கோடி லஞ்சமாக கொடுக்க முன்னுறாங்க. அதுக்கு வந்து அவ்வளோ பெரிய தொழிலதிபர், அவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், அதுக்கு வந்து அவருக்கே அது ஐடியா தெரியும். அதை விட்டுட்டு அங்கேருந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிற சிபிஐ ஆஃபீஸர் தான் அதுக்கு மூளை பயங்கரமாக இருக்கணும். சாதாரணமாக கார்பெட்டில் போய் உட்காந்துட்டு ஃபண்டை மாற்றுற எல்லாருமே மாற்றுவாங்க. அந்த சிபிஐ அதிகாரி என்ன வித்தியாசமான முறையில் ஃபண்டை மாற்றினாரு அப்படிங்கிறது ஒன்றுமே காமிக்கலை. நாகார்ஜுனா வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு ஜெயிலேருந்து எடுக்கிறாங்க. அவர் ஏதாச்சும் டாக்டிஸாக பண்ணல, வண்டியில் வச்சு அடிக்கிறாரு, குப்பைமேட்டில் வச்சு அடிக்கிறாரு, பணத்தை வந்து வழக்கமாக அனுப்புகிற மாதிரி தான் அனுப்புகிறார். இது வந்து எவ்வளோ படங்களில் பார்த்தாச்சு. ஒரு ட்ரிக்குனாலையும் ஒரு டாக்டிஸ்னாலையும் ஒரு வித்தியா அப்படின்னு எந்திரிச்சு உட்கார மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தாக்கா கிளைமேக்ஸுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரலும் ஹீரோவை புழிஞ்சு எடுத்து ஹீரோவை வந்து போட்டு புரட்டி எடுத்து.